புலம்பெயர் தமிழர்களால் தாயகத்தில் உள்ள இளைஞர் யுவதிகள் பொறுப்பற்ற வகையில் உள்ளதாக வலுவான குற்றச்சாட்டுகள் உள்ளன. உறவுகளின் நன்மை கருதி வெளிநாடுகளில் உள்ள தமிழர்களால் அனுப்பப்படும் பெருந்தொகை பணத்தை கொண்டு தாயகத்தில் இளைஞர்கள் வேலைவாய்ப்பினை தேடிக்கொள்வதில் ஆர்வம் கொள்ளவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் புலம்பெயர் நாட்டிலிருந்து தாயகம் திரும்பிய ஒருவர் தனது மன ஆதங்கத்தை சமூக வலைதளம் ஊடாக தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல உணவகம் ஒன்றுக்கு சென்று காலை உணவு இருக்கா என்று கேட்டபோதும் சிங்களத்தில் இளைஞர் ஒருவர் பதிலளித்துள்ளார். இதன் காரணமாக நான் யாழ்ப்பாணத்திலா கொழும்பிலா உள்ளேன் என்று சந்தேகம் எழுந்துள்ளது. தமிழர்கள் செறிந்து வாழும் யாழ்ப்பாணத்தில் சிங்கள மொழியிலான ஒருவர் பணியில் உள்ளமை குறித்து அதிர்ச்சி அடைந்தேன். இது தொடர்பில் உணவகத்தின் உரிமையாளரிடம் சென்று முறையிட்டேன். அதற்கு அவர் வழங்கிய பதில் எனக்கு மேலும் அதிர்ச்சி அளித்தது. உணவக வேலைக்கு எந்த ஒரு தமிழ் இளைஞர்களும் வருவதில்லை. அப்படி வந்தாலும் ஓரிரு நாட்களில் சென்று விடுவதாக தெரிவித்தார். எமது சமூகத்தின் நிலை குறித்து வேதனை அடைந்த நிலையில் அங்கு பணியாற்றும் சிங்கள இளைஞனிடம் உரையாடினேன். தென்னிலங்கையில் மாத்தறையைச் சேர்ந்த அவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சிவில் இன்ஜினியரிங் பிரிவில் இறுதி ஆண்டில் படித்து வருவதாக கூறினார். படித்துக்கொண்டு பகுதி நேரமாக வேலை செய்து தனது செலவுகளை ஈடு செய்வதாக குறித்த சிங்கள மாணவன் தெரிவித்தார். அவரின் கதையை கேட்ட எனக்கு படிப்புக்காக உழைக்கும் அவனின் வேலைக்கு என்னால் பாதிப்பு வருமோ என்ற மனக்கஷ்டமும் ஏற்பட்டது. குறித்த இளைஞனை அணைத்து எனது ஆதரவை தெரிவித்ததுடன் என்னால் முடிந்த பணத்தையும் கொடுத்துவிட்டு சென்றேன். யாழ்ப்பாணத்தில் உள்ள எத்தனையோ தமிழ் இளைஞர்கள் வெளிநாட்டு உறவுகளிடமிருந்து கிடைக்கும் பணத்தில் சொகுசு வாழ்க்கை வாழ்கிறார்கள். விலை உயர்ந்த தொலைபேசிகள், போதைப்பொருள் பாவனை, மோட்டார் சைக்கிள் என்று ஆடம்பரமாக வாழ்கின்றனர். தென்னிலங்கையில் இருந்து வந்த சிங்கள இளைஞன் தன் கஷ்டத்தில் வேலை செய்து படித்துக் கொண்டு இருக்கிறார். இவ்வாறான பலவீனங்களே எமது இனத்தின் முன்னேற்றத்துக்கு பெரும் தடையாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.